வத்தலக்குண்டு மெயின் ரோட்டில் தேவேந்திரகுல வெள்ளாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் குறித்து மருத மக்கள் கழக தலைவர் கனகராஜ் பேட்டியளித்தார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு மெயின்ரோட்டில் தேவேந்திரகுல வெள்ளாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து தேவேந்திரகுல வெள்ளாளர்கள் சமுதாயத்தினருக்கு எதிராக படுகொலைகள் நடப்பதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத மக்கள் கழக நிறுவன தலைவர் கனகராஜ், தேவேந்திர மக்கள் இயக்க மாவட்ட செயலாளர் உத்தரபாண்டியன், அரசியல் அதிகார அமைப்பு மாவட்ட செயலாளர் செந்தில், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒன்றிய செயலாளர் ஸ்டாலின், தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு ஒன்றிய செயலாளர் முனியப்பன், சமூக ஆர்வலர் சந்திரகுமார், சரவணன், புதிய தமிழகம் ஆனந்த் மற்றும் தேவேந்திரகுல வெள்ளாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் படுகொலைகளை தடுக்க வேண்டி கோஷமிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மருத மக்கள் கழக நிறுவன தலைவர் கனகராஜ் கூறும்போது, தென் மாவட்டத்தில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் சமுதாயத்தினர் படுகொலை செய்து வருகின்றனர். சமீபத்தில் அனுப்பானடி ராமர் பாண்டியன் படுகொலையில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தார்.
தென் மாவட்டத்தில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு எதிராக படுகொலைகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. இந்த படுகொலைகளை கண்டித்தும் சமீபத்தில் அனுப்பானடி ராமர் பாண்டியன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய்யக்கோரியும் இங்கே நிலக்கோட்டை வத்தலக்குண்டு பகுதியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொதுமக்கள் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சமீப காலமாக தென் தமிழகத்திலே தேவேந்திரர்கள் மட்டும் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த திராவிட அரசு, இங்கே சமூக நீதி பேசுகின்ற அரசு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஈக்குவாலிசம் சமத்துவம் பேசுகின்ற அரசு, பொது உடைமை பேசுகின்ற அரசு, இவ்வளவு இருந்தும் இன்றைக்கு ஒரு சமூகம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் இன்றைக்கு அச்சத்திலே இருக்கிறார்கள். தென் தமிழகத்திலே கூலிப்படைகள் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. இதனால் பொதுமக்கள், வெகுஜன மக்கள் பதற்றத்திலே இருக்கிறார்கள். இந்த பதற்றத்தை போக்க வேண்டும் என்று சொன்னோமானால் இங்கே குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனையை அரசு கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னோமானால் இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மதிக்கின்றவர்கள். அதன் அடிப்படையிலே இது ஜனநாயக போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயக போராட்டம் வெல்லும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையிலே இதை அரசு தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் 1990 காலங்கள் போல் வந்துவிடும் என்ற அச்சம் எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆக இதை போக்க வேண்டும் என்று சொன்னோமானால் தமிழக அரசும் காவல்துறையும் இதில் தலையிட்டு தென் தமிழகத்திலே தொடர்ந்து இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது, அதாவது நீதிமன்ற காவலில் விடுபடாத அளவுக்கு இந்த வழக்கை சிறையிலே வைத்தே நடக்க வேண்டும். அதே போன்று இந்த தொடர்ந்து கும்பலாக படுகொலை செய்கின்றவர்களுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து கடுமையான அவர்கள் ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு கடுமையான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் இப்பொழுது ஜனநாயக போராட்டம் நடத்துகின்றோம். இது தொடர்ந்தது என்று சொன்னோமானால் அதை தாண்டி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் போவதற்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் அரசுக்கு வலியுறுத்துகிறோம்.
படுகொலைகளை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசை காவல்துறையை, தமிழக அரசை காவல்துறையை, தென் மாவட்ட படுகொலைகளை உடனடியாக தடுத்து நிறுத்து, உடனடியாக தடுத்து நிறுத்து. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவேந்திர குல வேளாளர்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. கூலிப்படை கும்பல்களை, கூலிப்படை கும்பல்களை அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு, ஒடுக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஒடுக்கு முறைக்கு. மருத நில மன்னர்கள் நாங்கள் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.